என் அன்பு சகோதர சகோதரிகளே, வேதம் என்ன சொல்கிறது? ஒரு குணசாலியான ஸ்திரீயுடைய சுபாவம் என்ன, ஒரு புத்தி உள்ள ஸ்திரீயுடைய சுபாவம் என்ன என்று வேதம் சொல்கிறதை நாம் இப்போது கவனிக்கப் போகிறோம். பாருங்க, நீதிமொழி 14:1 வாசித்தீங்கன்னா, புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத என்ன செய்கிறார்? தன் கையினாலே இடித்து போடுறார். இன்றைக்கு புத்தி உள்ள ஸ்திரீ அவருடைய சுபாவம் என்ன, குணம் என்ன, ஒரு புத்தி உள்ள ஸ்திரீயாக வீட்டுக்கு வரும் பொழுது எப்படி நடந்து கொள்வாள் என்கிறதை நாம் கவனித்து நாம் கடைசி ஜெபிக்க போகிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்க ரெண்டு சாராரும் கேட்கலாம். இப்போ பெண்கள் மாத்திரமல்ல, ஆண்களும் கேட்கணும். தனக்கு வருகிற மனைவி எப்படி இருக்க வேண்டும் அல்லது எப்படி இருந்து கொண்டு இருக்கிறாள் என்பதை கவனித்து பார்த்தீங்கன்னா அது சரி செய்ய வேண்டியதை சரி செய்து கொள்வதற்கு அது ஏதுவாக இருக்கும். பாருங்க, ஈசாக்கு ரெபெக்காளை திருமணம் செய்து கொள்கிறார். வேதம் சொல்கிறது, ஆதியாகமம் 24:67, அப்பொழுது ஈசாக்கு ரெபெக்காளை தன் தாய் சாராளுடைய கூடாரத்திற்கு அழைத்து கொண்டு போய் அவளை தனக்கு மனைவியாக்கி கொண்டு அவளை நேசித்தான். பாருங்க, மனைவி ஆக்கி கொண்டு நேசித்தான். இன்னைக்கு மனைவி ஆக்கி கொள்வதற்கு முன்பாக நேசிக்கிறதுனால திரும்ப மீண்டும் திரும்ப நடக்கிறதுனால அந்த நேசம் போகிறது எனக்கு தெரியல. ஆனா இங்க ஈசாக்கு தன் மனைவியாக்கி ரெபெக்காளை மனைவியாக்கி கொண்டு நேசித்தான். ஈசாக்கு தன் தாய்க்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான். பாருங்க, ஒரு தாயை போல ஒரு பாசத்தை அந்த மனைவியாய் வந்த ரெபெக்காள் ஈசாக்கு காண்பித்ததுனால தான் பெரிய துக்கம் மறைந்திருக்கிறது. இந்த ரெபெக்காள் ஒரு தாயினுடைய சோபத்தோடு கூட பராமரித்து வந்திருக்கிறார் என்பது அர்த்தம். பாருங்க, ஒரு நல்ல ஒரு மனைவியானவள் அல்லது புத்தி உள்ள ஒரு சகோதரியானவள் ஒரு குடும்பத்தில் வரும் பொழுது தன்னுடைய கணவனுக்கு கணவனாகவும் தகப்பனுடைய ஸ்தானத்தில் அல்லது தாயின் ஸ்தானத்தில் இருந்து அவனை பராமரிக்கிற ஒரு வேலையும் செய்கிறார். தன் பிள்ளைக்கு நல்ல தாயாக இருக்கிறார். அந்த குடும்பத்தில் நல்ல மருமகளாக இருக்கிறார். மாமிக்கு மாமனாருக்கு மருமகளாக திகழ்கிறார். இது ஒரு சோபம் பார்த்தீங்களா? அது ஒரு தாய் போன்ற ஒரு இருதயம். பாருங்க, எல்லாருக்கும் அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் பொங்கி போடணும். பாருங்க, ஒரு இன்னொரு வீட்டில இருந்து வராங்க. இந்த வீட்டில் சூழ்நிலை அவங்களுக்கு தெரியாது, பழக்கப்பட எல்லாரும் புதிய முகங்கள். கணவனும் அங்கே இருக்கிற மாமி மாமனார் நாத்தனார் இருக்கிற எல்லா உறவுகளும் இந்த அம்மா புதுசாக உள்ள வரவங்களுக்கு அது எல்லாரும் புதிதுதான். ஆனால் அந்த சூழ்நிலையில வந்து இந்த சகோதரி தன்னுடைய வாழ்வதற்காக ஒரு கணவனை கரம் பிடித்தது நிமித்தமாக அந்த குடும்பம் முழுவதற்குமாக தாயாக மாறுகிறார். எல்லா சூழ்நிலையிலும் பராமரிக்கிற, அவங்களை பாசம் காட்டுற, அன்பு செய்கிற, எல்லா பணிகளையும் கனிவாய் கருத்தோடு செய்கிற ஒரு மகளாக மாறுகிறாள். இதுதான் வேதம் சொல்கிறது. அவள் எனது புத்தி உள்ள ஸ்திரீ வீட்டை கட்டுகிறாள் என்று சொல்லி. முதலாவது என்ன சுபாவம் வருகிறது சொன்னால், அவளிடத்துல ஒரு தாய் போன்ற இருதயம். இரண்டாவதாக நல்ல குணங்கள் உடையவளாக இருக்கிறாள். வேதத்தில் வாசிக்கும் பொழுது வாசிக்கிற கேளுங்க. 31, நீதிமொழி 31ஆம் அதிகாரம் அதில் 10வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, குணஸ்தாலியான ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார்? அவருடைய விலை முத்துக்களை பார்க்க உயர்ந்ததாம். பாருங்க, ஒரு குணஸ்தாலியான ஒரு, அதாவது குணஸ்தாலியான ஒரு பெண், நல்ல குணம் படைத்தவள், அவருடைய விலை வந்து முத்துக்களை விட உயர்ந்தது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, அப்படிப்பட்ட விலையேற பெற்ற ஒரு காரியமாக தான் வேதம் சித்தரிக்கிறது. யாரு? ஒரு புத்திமதியாய் புத்தியாக அந்த குடும்பத்தை கட்டி எழுப்புகிற ஒரு பெண், அது விலை மதிக்க முடியாத முத்துக்களை போல ஒப்பிட்டு சொல்லப்படும், அதை விட உயர்ந்ததாம். பாருங்க, அவருடைய விலை முத்துக்களை பார்க்க உயர்ந்தது. ஒரு விலையேற பெற்ற ஒரு குணம், விலையேற பெற்றவளாக தான் இருக்கிறார் என்பதுதான் வேதம் நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறது. ரூத்து புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 11 வாசிக்கும் பொழுது, இப்பொழுது மகளே நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியதெல்லாம் செய்வேன், நீ குணஸ்தாலி என்பதை என் ஜனமாகிய ஊரார் எல்லாம் அறிவார்கள். பாருங்க, யார் அறிகிறாங்க? வீட்டில் இருக்கிற ஆள் அல்ல, ஊர் ஜனங்கள் எல்லாம் அறிவாங்க இந்த குணஸ்தாலியான ஸ்திரீ. சிலர் சொல்லுவாங்க, ஒரு பையன் ஒரு பெண்ணை கட்டிட்டு வந்தான், அந்த பெண்ணை கட்டிட்டு வந்த பிறகுதான் அந்த குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி வந்தது. அந்த பிள்ளைகளெல்லாம் நல்லா போஷிக்கப்பட்டாங்க, நல்லா படிக்க வைத்தாங்க, நல்ல வேலைகளை போனாங்க, நல்ல திருமணங்கள்லாம் முடித்து கொடுத்தாங்க. இந்த பிள்ளை வந்த பிள்ளை வந்து ரொம்ப பொறுப்போடு ரொம்ப ஒரு அந்த பாசம் காட்டி அந்த பிள்ளைகளை அரவணைத்து கொண்டு போனதுனால அந்த குடும்பம் இன்னைக்கு ஆசீர்வாதமாக இருக்குதுன்னு சொல்கிற காரியங்களை கிராமத்தில் கேள்விப்பட்டிருக்கிறோம். இங்கே போவா சொல்கிறாரு, இப்பொழுது மகளே நீ பயப்படாத, உனக்கு வேண்டியதெல்லாம் செய்வேன்.
நீ குணஸ்தாலி என்பதை என் ஜனமாகிய ஊராரெல்லாம் அறிவார்கள். பாருங்க, ஒரு இந்த குணத்தை அந்த ஊர் ஜனங்களெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. இவர் புத்தி உள்ள குணஸ்தாலியான ஒரு பெண்ணு, நல்ல ஒரு குணம் படைச்சவன், நல்ல அன்பா பரிவு காண்கிறார் என்பதை நான் தான் நல்லவன் காண்பதில்லை, மற்றவர் நம்ம நல்லவன் என்று சொல்கிற அளவுக்கு நம்முடைய செயல்கள், பேச்சுகள், எண்ணங்கள் இவைகள் இருக்குமானால் அது ஆசீர்வாதமாக இருக்கும். பாருங்க, நீதிமொழி 3:15 வாசிக்கும் பொழுது, முத்துக்களை பார்க்கிலும் அது விலையேற பெற்றது, நீ இச்சிக்கத்தக்கது ஒன்றுக்கும் அதற்கு நிகர் அல்ல. அவ்வளவு விலையேற பெற்றது ஒரு குணஸ்தாலியான ஸ்திரீயுடைய காரியம் சொல்லப்பட்டிருப்பாருங்க. 12:4 வாசிக்கும் பொழுது நீதிமொழி, குணஸ்தால ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடமாக இருக்கிறாள், லட்சை உண்டு பண்ணில் அவனுக்கு எலும்புரிக்க இருக்கிறார். ஒரு குணஸ்தாலியான நல்ல குணமுள்ள ஒரு பெண்ணு தன் புருஷனுக்கு கிரீடத்தை போல இருக்கிறார். உயரமான இடத்துல தான் கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறோம். அவ்வளவுக்கு அந்த கனத்தை அந்த புருஷனுக்கு அவர் சம்பாதித்து கொடுக்கிறார். தன்னுடைய பேச்சில், நடக்கையில், எண்ணங்களை பாருங்க. வேதம் சொல்கிறது நீதிமொழி 19:14, வீடு ஆஸ்தி பிதாக்கள் வைக்கும் சுதந்திரம், புத்தி உள்ள மனைவியோ கர்த்தர் அருளும் ஈவு. ஒரு புத்தி உள்ள ஒரு மகள், ஒரு மணமகள் வருவதுதான் அது ஒரு பெரிய ஈவு, தேவனுடைய ஆசீர்வாதம் என்று வேதம் காண்பித்து கொடுக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய நாட்களில் இப்படிப்பட்ட இந்த குணாதிசயங்கள் எல்லாம் குறைந்து கொண்டிருக்கிற நாள் இருக்கும். இப்படிப்பட்ட சுபாவங்கள் பார்க்க முடியல, இப்படிப்பட்ட குணம் பார்க்க முடியல. நான் எதற்கு வேண்டி இந்த வீட்டில் கிடந்து இவ்வளவு பாடுபடணும், ஈவினிங் கஷ்டப்படணும்? என் தகப்பன் வீட்டில் சுகமாக இருந்தேன், என் தாய் தான் எல்லாம் சமைத்து கொடுப்பாங்க, தாய் எல்லாம் நல்லா கவனிச்சிருப்பாங்க, இங்கே நான் தான் எல்லாம் சமைக்க வேண்டியிருக்குது, நான் தான் எல்லாரையும் கவனிக்க வேண்டியது, நான் தான் பார்க்க வேண்டியிருக்கிறது என்று சொல்லுகிறவர்கள் தான் பெருகி இருக்கிறாங்க. இந்த குணாதிசயங்களை வெளிப்படுத்துறதில்லை. இந்த ரூத்து பாருங்க, ரூத்துடைய சந்ததியில தான் இயேசு கிறிஸ்துவே பிறந்தார். அந்த தாழ்மை, தன்னுடைய மாமியோடு கூட வாழ்ந்தால் அவளோடு கூட தான், அவள் எங்கே இருக்கிறாள் அங்கே தான், எங்கே எதை சாப்பிட்றாள் அங்கே சாப்பிட்றோம், எங்கே மறிக்கிறாள் அங்கே மறிக்கிறோம் என்று சொல்லி தன்னை அர்ப்பணித்து தன் மாமியை பற்றி கொண்டு வந்தார். அவளுக்கு ஒரு நல்ல வாழ்வை ஆண்டவர் கொடுத்தார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். மூன்றாவதாக பாருங்க, ஒரு நம்பிக்கைக்குரியவளாக இருப்பாள். புத்தியுள்ள ஸ்திரீ ஒரு நம்பிக்கைக்குரியவளாக இருப்பாள். வேதம் சொல்கிறது, அவள் புருஷனுடைய இருதயம் அவளை நம்பும், அவன் சம்பத்து குறையாது என்று சொல்லி நீதிமொழி 31:11 வாசிக்கிறோம். அவள் புருஷனுடைய இருதயம் அவளை நம்பும்.
அவன் சம்பத்து குறையாது. அர்த்தம் புரியுதா உங்களுக்கு? பாருங்க, ஒரு புருஷனுக்கு ஒரு நம்பிக்கைக்குரியவளாக இருக்கணும் துணை. எல்லாவற்றையும் அங்கே ஒப்பு கொடுக்கிறவனாக, எல்லாவற்றையும் கவனிக்கிற என்ற அதிகாரத்தை கொடுக்கிற அளவுக்கு இருக்கணும். சம்பத்து குறையாது என்று சொன்னால் ஆஸ்தி குறையாது. சிலர் சொல்லுவாங்க வெளிநாட்டிலேருந்து, ஐயா இது 10 வருஷம் நான் சம்பாதித்தேன், எல்லாம் இந்த அம்மாவுக்கு தான் அனுப்பி கொடுத்தேன், என் மனைவிக்கு தான். உங்கள் பார்த்தா ஒன்றுமே இல்லை, என்ன செய்தான்னு தெரியலை, எதுவுமே வாங்கலை, எதுவுமே செலவு பண்ணலை, என்னுடைய சம்பாத்தியம் எல்லாம் வீணாகிவிட்டது, என் உழைப்பெல்லாம் வீணாகிவிட்டது என்று சொல்லி துக்கப்படுகிற அநேக புருஷமார்களை கவனிக்கிறோம். என் அன்பானவர்களே, பாருங்க, நம்பிக்கைக்குரியவளாக இருக்க வேண்டும். ஒரு ஸ்திரீயானவள் ஒரு புருஷனுக்கு நம்பிக்கைக்குரியவளாக இருக்க வேண்டும். புருஷன் பாருங்க சொல்வாங்க, அவளுடைய புருஷன் இருதயம் அவளை நம்பும். பாருங்க, ஆண்டவர் நம்ம நம்பணும்னா ஆண்டவருடைய கட்டளைகளுக்கும் பிரமாணங்களுக்கும் கீழ்ப்படியணும். தகப்பன், என்னுடைய தகப்பனை நம்ப வேண்டுமானால் என் தகப்பனுக்கு பிரியமா இருக்கணும். யோசேப்பு தன் தகப்பனுக்கு பிரியமாக இருந்தான் என்பது வேதத்தில் வாசிக்கிறோம். எனவே யோசேப்பை தகப்பன் நம்பினார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை நம்பி ஆண்டவர் பொறுப்பு தரணும், ஒரு ஊழியம் தர வேண்டுமானால் நீங்கள் அப்படிப்பட்ட உண்மை உள்ளவனாக தேவனுக்கு பயந்து பொல்லாப்பு விலக்கிறவர்களாக இருக்கும் பொழுதுதான் செய்ய முடியும். அதே போல ஒரு தன் வருகிற மனைவியானவள் அல்லது துணையானவர்கள் அந்த புருஷனுக்கு நம்பிக்கைக்குரிய பாத்திரனாக இருந்தால் தான் அந்த குடும்பம் சமாதானமாக இருக்கும். இல்லாட்டா எல்லாம் சந்தேகப்பட்டு இருப்பாங்க, எல்லாவற்றையும் சந்தேகப்படும். அப்போ நம்பிக்கைக்குரியவளாக ஆரம்பத்திலிருந்து இருந்துடணும். எந்த வகையில குற்றம் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நம்முடைய பேச்சு, எண்ணம், செயலாம் இருந்தால் தான் ஒரு ஆசீர்வாத நன்மைகள் இந்த குடும்பத்தில் வரும், பெரிய சமாதானம் வரும். பார்த்தீங்களா? அந்த வேதம் சொல்லுது பார்த்தீங்களா, அவன் சம்பத்து குறையாதிருக்கும். ஒரு நாள் ஆசீர்வாதம் குறைவாது அந்த குடும்பம் செழிப்பா இருக்கும். அந்த ஆஸ்தியை பெருக்கிக் கொண்டே இருப்பாங்க. சிலர் பார்ப்பாங்க, பார்த்துருக்கேன், ரெண்டு வகையான குடும்பங்களை கவனித்திருக்கிறேன். ஒரு குடும்பம் லட்சக்கணக்கான பணங்களை சம்பாதித்து புருஷன் கொடுத்தாலும் அது காணாமல் போகும். சில குடும்பங்கள் புருஷன் கொடுக்குற கொஞ்சம் பணத்தை வைத்து அதை பெருக்கி அது இடத்தையும் சில காரியங்களை வாங்கி அதை பெரிதாக்கி காண்பிக்கிற ஸ்திரீகளும் இருக்கிறாங்க. எனவே நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் இந்த கவனித்துக் கொள்ள வேண்டியது அவசியப்படுகிறது. அடுத்தது பாருங்க, நாலாவது காரியம், அவன் நன்மை செய்கிறவளாக இருக்கிறான். நீதிமொழி 31:12 சொல்லுது, அவள் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் அவனுக்கு தீமை அல்ல நன்மையே செய்கிறான்.
கவனிச்சிங்களா? உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் தன்னுடைய புருஷனுக்கு தீமை செய்யவே இல்லை, நன்மை செய்கிறார். இன்னைக்கு நம்ம பத்திரிக்கையெல்லாம் பார்க்கறது நமக்கு வெளி சொல்றதுக்கே நமக்கு பயமாட்டம் அருவருப்பாக இருக்கிறது. தன்னுடைய சொந்த கையினால புருஷனை கொலை செய்துவிட்டு இன்னொரு நபரோடு ஓடி போகிற சூழ்நிலைகள் சர்வசாதாரணம் நடக்கிறது. அதை தன்னுடைய பிள்ளைகளை கொலை செய்கிற காரியங்கள் இந்த நாட்களில் அதிக அதிகமாக இருக்கிறது. பாருங்க, அவள் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் அவனுக்கு தீமை அல்ல, நன்மையே செய்கிறாள். எப்படி நன்மை செய்யலாம் என்று சொல்லி யோசித்து யோசித்து செய்யணும். இன்னைக்கு யோசித்து யோசித்து எப்படி அவனை பகைக்கலாம், எப்படி அவனை தூற்றலாம், எப்படி குறை கண்டுபிடிக்கலாம் என்று தான் ஆராய்ந்து ஆராய்ந்து பார்க்கிறாங்க. இன்னைக்குள்ள சமுதாயத்தில் வாழ்கிற இந்த குடும்ப பெண்கள் இதை கவனிக்க வேண்டியது அவசியம். நான் தீமை செய்யக்கூடாது, நன்மை செய்யணும். ஒருவேளை அவர்கள் தீமை செய்தால் சகித்து கொண்டு அதை தாங்கிக் கொண்டு அந்த குடும்பத்தை சரி செய்து நடத்துகிற ஒரு நல்ல இருதயம் வேணும். இன்னைக்கு அப்படி அல்ல, ஒருவருக்கு ஒருவர் நான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவள், உனக்கு அந்த குறை இந்த குறைன்னு சொல்லி அதையே சொல்லி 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 பிரிந்து வாழ்கிற குடும்பம் தான் நிறைய இருக்கிறது. இதை பார்த்து கொண்ட அன்பு சகோதர சகோதரியே, நீங்கள் போன அந்த குடும்பத்தில், நீங்கள் போன அந்த குடும்பத்திற்கு உங்களால் முடிந்த நன்மை செய்யுங்க. நன்மை செய்து பாட அனுப்பது பெருசு சொல்லப்பட்டுகிறது. வேதம் சொல்கிறது, நீங்க தீமைக்கு பகரம் தீமை செய்யாதீங்க, அதற்கு பகரமாக தீமைக்கு பகரம் நன்மை செய்து பழகுங்க. ஒரு காலமும் இந்த தீமை செய்வதற்கு யோசிக்கவே செய்யாதீங்க. அன்பான சகோதர சகோதரிகளே, எனவே நம்முடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட சூழ்நிலை வரும் பொழுதெல்லாம் நாம் கவனித்து அந்த குடும்பத்தை நடத்தி செல்லும் பொழுது அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாய், கட்டப்படுகிற குடும்பமாய் இருக்கும் என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஐந்தாவதாக, அந்த குடும்பத்தில் இருக்கிற அந்த பெண், அதாவது புத்தி உள்ள ஸ்திரீ என்ன செய்கிறார்? கடினமாக உழைக்கும் குணமுடைத்தவளாக இருப்பார். பாருங்க, வாசிக்கிற கேளுங்க. நீதிமொழி 31:13-15. ஆட்டு மயிரையும் சணலையும் தேடி தன் கையினாலே உற்சாகத்தோடே வேலை செய்கிறாள். இருட்டோடே எழுந்து தன் வீட்டாருக்கு ஆகாரம் கொடுத்து தன் வேலைக்காரிகளுக்கு படி அளக்கிறாள் என்று சொல்லி. எப்படி பாருங்க, இவ என்ன செய்யறான்னா உற்சாகத்தோடு கூட வேலை செய்கிறாள்.
அது மாத்திரமல்ல, இருட்டோடு எழுந்து, நான் எத்தனை மணி நினைக்கிறீங்க, அதிகாலையில் எழுந்து என்ன செய்கிறார்? தன் வீட்டாருக்கு ஆகாரத்தை கொடுத்து தன் வேலைக்காரிகளுக்கும் படி அளக்கிறேன்னு சொல்லி, வீட்டுக்காரங்களுக்கும் வேலைக்காரங்களுக்கும் அந்த அதிகாலையில் எழுந்து செயல்படுகிற ஒரு கடினமான உழைக்கிற ஒரு பெண் தான் புத்தி உள்ள ஸ்திரீ. அவள் மூலம்தான் அந்த குடும்பம் கட்டப்பட்டு ஆசீர்வாதமாக இருக்கும். அடுத்ததாக குணம் பாருங்க, ஆறாவது விஷயம், ஞானமாய் பேசுகிறார். பாருங்க, வேதம் சொல்கிறது, நீதிமொழி 31:26, 31:26 சொல்கிறது, வாசிங்க. தன் வாயை ஞான விளங்க திறக்கிறாள், தயவுள்ள போதகம் அவள் நாவில் இருக்கும். வீணான வார்த்தை சொல்லி பேசி சண்டை உண்டாக்குறவளா இருக்கவே மாட்டாள். ஒரு புத்தி உள்ள நல்ல ஒரு பெண், குடும்பத்தில் வாழ வந்த பெண் என்ன செய்வான்னா, தன் பேச்சு ஞான விளங்க தான் திறப்பா. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. நம்ம வந்திருக்கிறவங்க புதிதாக அந்த வீட்டில் வந்திருக்கிறாங்க. அதற்கு முன்பாக அம்மா, அப்பா, சகோதர சகோதரிகள்லாம் இருக்கிறாங்க. அவர்கள் அந்த வீட்டிலேயே வாழ்ந்திருக்கிறாங்க. இவ ஒரு பெண் நினைச்சா புதிதாக தான் அந்த வீட்டுக்குள்ளே வராங்க. வரும்பொழுது அங்குள்ள சூழ்நிலைகள், அங்குடைய சுபாவங்கள், இருதயங்கள் நமக்கு ஒன்று முதலாவது தெரிந்து கொள்ள முடியாது. எனவே பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். இதை சொல்கிறது பார்த்தீங்களா, தன் வாயை ஞான விளங்க திறக்கிறார். ஒரு வார்த்தை சொன்னாலும் அது கரெக்டாக இருக்கணும். அப்படிதான் நம்ம அதிகமாக பேசக்கூடாது. ஒன்று, ஒருவேளை பேச சந்தர்ப்பம் கிடைக்குமானால் நம்ம பேசுகிற பேச்சு ஞான விளங்குவதாக இருக்கும். சரிதானே, அவர் சொல்ற சரிதானே, அப்படியே செய்வோம் என்கிற அளவுக்கு தான் அந்த ஞான விளங்க பேசுகிறவளா இருக்க வேண்டும். எதுக்கெடுத்தாலும் சண்டை, எதுக்கெடுத்தாலும் கோபம், எதுக்கெடுத்தாலும் சண்டை போட்டுட்டு அப்பா விட்டு போய், அம்மா விட்டு போயிடும், அக்கா விட்டு போயிடும், அண்ணன் விட்டு போயிடும் சொல்லிட்டு போய் உட்கார்ந்துருந்தா அந்த குடும்பம் இடிக்கப்படும், கட்டப்படாது. நமக்கு ஒரு நிறைய தெரியலாம், நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கலாம், பரவாயில்ல, அவங்களோட அறிவு இருக்கலாம். ஆனாலும் அந்த சமயத்தில் நாம் பேசுகிற வார்த்தை அந்த ஞான விளங்க போதகமாக இருக்க வேண்டும். அறிவுபூர்வமாக பேச்சிருக்க வேண்டும். இல்லாவிட்டால் அவர்கள் நம்ம என்ன செய்ய மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க. மாத்திரமல்ல, பெரிய குழப்பங்களே வீட்டில் வந்துடும். எனவே கவனிக்க வேண்டிய பெண்கள் தன்னுடைய போகிற வீடுகளில் வாயை திறக்காமல் இருப்பது நல்லது. வாயை திறக்காமல் இருக்கிறது மூடனும் ஞானி என்று எண்ணப்படுவான் என்று வேதம் சொல்லுது. எவ்வளோ தூரம் பேசாமல் இருக்கிறோமோ அது வரைக்கும் உங்களை என்ன செய்ய முடியாது, உங்களுடைய காரியங்களை அறிந்து கொள்ள முடியாது. நம்ம அதிகமாக பேசிட்டோம்னா நம்மளை மேற்கொள்வார்கள். அதை புரிஞ்சுக்கிடுங்க. அங்கே மாத்திரமல்ல, எங்கே இருந்தாலும் சரிதான், எந்த இடத்துலையும் நீங்கள் பிரதியுத்தரத்தை எனது மெதுவான பிரதியுத்தரம் கேட்டு சொல்றதை அப்படியே கவனமாக கேளுங்க. கேட்டுட்டு நிதானமாய் ஞானத்தோடு பதில் அளிக்கிறது தான் ஒரு புத்தி உள்ள ஸ்திரீ. அவளால் தான் வீடு கட்டப்படும் என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. ஞான விலங்கு தான் வாயை திறக்கிற வேதம் சொல்கிறது. பாருங்க, நீதிமொழி 10:31, நீதிமானுடைய வாய் ஞானத்தை வெளிப்படுத்தும், மாறுபாடு உள்ள நாவோ அறுப்புண்டு போகும். இப்போ நீதிமானுடைய நாவு என்ன, வாய் என்ன ஞானத்தை வெளிப்படுத்தும். அவன் பேசும் பொழுதே ஞானம் விளங்க தான் பேசுவான். பாருங்க, நீதிமொழி 16:24, இனிய சொற்கள் தேன் கூடு போல ஆத்துமாவுக்கு மதுரமும் எலும்புகளுக்கு ஔஷதமாகும். இனிய சொற்கள். அப்ப நீங்க கவனிக்க வேண்டிய சகோதரிகளே, உங்க பேச்சு கடினமாக இருக்கக்கூடாது, சண்டை வந்துடும். அழகாக இருக்கும். இனிய சொற்களாக பேசுங்க, பரிவோடு, அன்போடு, பாசத்தோடு, ஒரு உரிமையோடு. எல்லாரும் நல்லா பிடிக்கும், உங்களை நல்லா வச்சிருப்பாங்க போகிற வீட்டில். பாருங்க, இனிய சொற்கள் தேன் கூடு போல் ஆத்துமாவுக்கு மதுரமும் எலும்புகளுக்கு ஔஷதமாக இருக்கும், மருந்து போல இருக்கும். நான் பேசுகிற பேச்சுகள் ஈட்டியை போல பேசக்கூடாது, பாய்ந்துடக்கூடாது. ரொம்ப கவனமாக பேசும் பொழுது அது கேட்கிறவங்களுக்கும் அது ஆசீர்வாதமாக இருக்கும். உங்களையும் அங்கே ஒரு மதிப்பாக வைத்திருப்பாங்க அந்த வீட்டில். எனவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரிகளே, சகோதரர்களே, ரெண்டு பேருக்கு தான் நீங்கள் உங்கள் மனைவியை இப்படிப்பட்ட சுபாவம் இருக்கிறவங்களாக கவனித்து பாருங்க. அந்த ஸ்திரியானவள் நாம் எப்படி நடக்க வேண்டும் என்பதையும் கவனித்து நடப்போம் என்று சொன்னால் இந்த வாழ்க்கையில் அல்லது குடும்பத்தில் எந்த ப்ராப்ளம் வராதபடிக்கு நடந்து கொள்ள முடியும். ஏழாவதாக கடைசியாக பாருங்க, சௌந்தரியமும் பாருங்க, நீதிமொழி 31:30, சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது, அழகும் வீண், கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரியே புகழப்படுவார். தேவ பயம் உள்ளவளாக இருக்க வேண்டும். பாருங்க, தேவனுக்கு பயப்படுகிற அந்த ஸ்திரீ தான் புகழப்படுவாள். சௌந்தரியம் உள்ளவன், நான் அழகாக இருக்கிறேன், என் அழகு யாருமே இல்லை, நான் ஆஸ்தியை கொண்டு வந்தேன், பொண்ணை கொண்டு வந்தேன், வைரத்தை கொண்டு வந்தேன், நிலத்தை கொண்டு வந்தேன், காரை கொண்டு வந்தேன் என்று சொல்றதெல்லாம் வீண் தான். ஆனால் வேதம் சொல்கிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயோ புகழப்படுவாள். அப்ப தேவ பயமுள்ள ஒரு மகளாக இருப்பாள் என்று சொன்னால் தன்னுடைய குடும்பத்தையும் தன் பிள்ளைகளையும் தேவ பயத்தில் நடத்துகிறவளாக காணப்படுவாள். ஏழு காரியத்தை சொன்னேன். ஒரு புத்தி உள்ள ஸ்திரீக்கு இருக்க வேண்டியது ஏழு அல்ல, நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அந்த குறுகிய நேரத்தில் ஏழு காரியத்தை அவங்களோடு கூட பகிர்ந்து கொண்டேன். புத்தி உள்ள ஸ்திரீ வீட்டை கட்டுகிறாள் என்று சொல்லி இனி ஒரு பதிவில் கதை சித்தமானால் புத்தி இல்லாதவள் என்னென்ன செய்வாள் என்பதை நாம் கவனிக்கலாம்.
திரும்ப சொல்ற பாருங்க. முதலாவதாக அந்த குடும்பத்திற்கு அந்த புத்தி உள்ள ஸ்திரீ ஒரு தாயை போல தன் கணவனுக்கு ஆயிருப்பாளாம். எப்படி ஈசாக்க ரெபேக்காள் தன்னுடைய ஈசாக்குடைய தாய் இழந்த துக்கத்தை மறக்க ஆறுதல் செய்தாலோ, அதே போல ஆறுதலான ஒரு தாயை போன்ற சுபாவத்தோடு கூட தன் புருஷனை கவனிக்கிறவள் புத்தி உள்ள ஸ்திரீ. இரண்டாவதாக நல்ல குணமுடையவளாயிருப்பாள். குணஸ்தாலிய ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை முத்துக்களை பார்க்க உயர்ந்தது. அந்த ஸ்தானத்தில் இருப்பாள். மூன்றாவதாக அவள் நம்பிக்கைக்குரியவளாக இருப்பாள். எப்படி? தன் புருஷனுடைய இருதயம் அவளை நம்பும், அவள் சம்பத்து குறையாது. அவன் நம்பிக்கைக்கு பாத்திரனாக ஒருவன் இருக்க வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியும். எந்த வகையிலும் நம்பிக்கைக்கு அபாத்திரனா இருந்துடக்கூடாது, பாத்திரவானா இருக்கணும். ஒரு புத்தி உள்ள ஸ்திரீ, ஒரு வீட்டை கட்டுகிற ஸ்திரீ. பாருங்க, அடுத்த நான்காவதாக நன்மை செய்கிறவளாய். இதை சொல்லியதை பாருங்க. அவள் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் அவனுக்கு தீமை அல்ல நன்மையே செய்கிறாள். நீதிமொழி 31:12. அப்ப எப்போதும் நன்மை செய்யணும் என்பதிலே சிந்தை இருக்கணும். இந்த வீட்டுக்கு என்ன நன்மை செய்யலாம், இந்த வீட்டை உயர்த்தது என்ன செய்யலாம் என்று சொல்லி யோசித்து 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 அந்த குடும்பத்தை கூட ஒருவராய் நீ மாறிடணும். அவங்க கூட இருந்து நன்மை செய்கிற பிள்ளைகளாக இருக்கும் பொழுது அவர்தான் அந்த வீட்டை கட்டுகிற ஸ்திரீ, மற்றவங்க இடிக்கிற ஸ்திரீ. ஐந்தாவதாக கடுமையாக உழைக்கிற குணம். காலையில் எழுந்து தன் தேவனை துதித்து ஆராதித்து தன் செய்கிற கடமைகளை, ஆகாரத்தை, மற்ற காரியங்கள் என்னென்ன உண்டோ எல்லாவற்றையும் சுறுசுறுப்பாக உற்சாகத்தோடு கூட செய்கிற கடினமாக உழைக்கிற ஒரு பெண் தான் அந்த வீட்டை கட்டி எழுப்புகிற பெண். ஆறாவதாக அவன் ஞான விளங்க பேசுவாள். சும்மா வளவளவளன்னு பேசி பேசி சண்டையை வளர்க்க மாட்டான். பேசுனா கரெக்டாக இருக்கும். அதிக பேச்சில் என்ன வரும்? பாவம் வரும். எனவே குறைவாக ஞானமாக ஞான விளங்க அவருடைய சபையில் அல்லது அந்த வீட்டில் நீங்கள் பேசும் பொழுது உங்களுடைய ஸ்தானம் உயர்ந்திருக்கும், உங்களுக்கு மதிப்பு ஒரு நாளும் குறையாது. எனவே வீட்டை கட்டி எழுப்புகிற ஸ்திரீயானவள் தன் ஞான விளங்க நிச்சயமாய் பேசுவாள். கடைசியாக தேவ பயம் உள்ளவளாய் இருப்பாள். அழகு சௌந்தரியம் எல்லாம் மாயதான். கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள். யார் புகழப்படுவாள்? தேவனுக்கு பயந்து அவருக்கு கட்டளை கீழ்ப்படுகிற ஒரு ஸ்திரீதான் அவள் புகழப்படுவாள் கர்த்தரால. இதை கேட்டுக்கொண்ட அன்பு சகோதரிகளே, இப்படிப்பட்ட நற்குணங்கள் உள்ள ஸ்திரீகளினால்தான் ஒரு வீடு கட்டப்படும் என்று வேதம் சொல்லுகிறது.
ஒருவேளை இதில் ஏதாவது ஒரு குறை உங்களுக்கு இருக்குமானால் கவலைப்படாதீங்க, கேளுங்க, சரிப்படுத்திக் கொள்ளலாம். எனக்கு இப்படிப்பட்ட சோபங்கள், ஒரு சில சோபங்கள் குறைவாக இருக்குது என்று நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் கேட்டு, இப்படிப்பட்ட சோபம் உடையவர்களால் மாத்திரம்தான் ஒரு ஆரோக்கியமான குடும்பம் அல்லது ஒரு ஆரோக்கியமான ஒரு கிராமம், சமுதாயம் உருவாக முடியும். ஒரு குடும்பம் கட்டப்படும் பொழுதுதான் ஒரு தெரு அல்லது ஊர், தேசம் கட்டப்படும். குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்கிறார். எனவே இப்படிப்பட்ட சோபத்தை இல்லாமல் கேளுங்க. இருக்குமானால் இன்னும் அதிகமாக இதில் பெருகுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் பரலோக பிதாவே, ஸ்தோத்திரம் அப்பா. புத்தி உள்ள ஸ்திரீ தன் கையினால அந்த வீட்டை கட்டி எழுப்புகிறாள், புத்தி இல்லாதவள் தன் கையினால் அதை இடித்து போடுகிறாள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவரே, இதை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் இதில் எதையாவது குறைவுள்ளவர்களாக இருக்குமானால் அதை சரி செய்து கொண்டு தேசத்தில் ஆண்டவரே ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாய் அந்த குடும்பத்தை மாற்றப்படுற கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். என் தேவன் அப்படி செய்வீராக. இயேசு கிறிஸ்து விலையேறப்பெற்ற நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். நான் நினைக்கிறேன், புத்தி இல்லாத ஸ்திரீ எப்படி இருப்பாள், அவள் எப்படி அந்த வீட்டை உடைப்பாள் என்று சொல்லி வரும் நாட்களை சிந்திக்கலாம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.